Hello friends, welcome back to my channel. Nagini drama பிடிச்சவங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணிடுங்க. இன்னைக்கு எபிசோட் 2ல என்ன நடந்துச்சுன்னு தான் பார்க்க போறோம். சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். போன எபிசோட் லாஸ்ட்ல தங்கச்சிக்காரியான இந்த சோடா பொட்டி கண்ணாடி போட்டவ தான் உண்மையான அனந்தாங்கிற விஷயத்த நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. அக்காலும் தங்கச்சியும் பார்ட்டிக்கு வந்து வந்திருப்பாங்க. அப்போ வந்து அக்காக்காரி சொல்றா, இந்த பாருடி இன்னைக்கு வந்து நான் உனக்கு எப்படியாவது வேலை வாங்கி கொடுத்துருவேன், என்னோட பாஸ்ட போய் நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து ஹீரோ ஆர்யாவை பக்கத்துக்கு தான் போறா. சார் உங்களுக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணணும், ஏன்னா நீங்க இவ்வளோ பெரிய ஒரு அவார்டு வாங்க போறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. அவனும் அதை பெருசா கண்டுக்காத மாதிரி இருக்கா. அப்பதான் வந்து அவ சொல்லிட்டு இருக்கா, இந்த மாதிரி என்னோட தங்கச்சிக்கு வந்து உங்களோட செக்யூரிட்டியாக இருக்கிற வேலையை வந்து போட்டு தரீங்களா சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இவ பேசிட்டே இருக்கும்போது இவனுக்கு கால் வந்துடும். உடனே அதை அட்டன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருவான். உடனே இவளுக்கு கடுப்பாகும், என்னடா அது இந்த ஆளு மதிக்கவே மாட்டாரு, இவர்கிட்ட போய் நம்ம எப்படிதான் வந்து வேலை வாங்கி கொடுக்கறது நம்ம தங்கச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாள். அப்ப பார்த்தா இன்னொன்னு வந்து ட்ரிங்க்ஸை வந்து இவன் மேல தெரியாம கொட்டிடுவான். உடனே வந்து இவளுக்கு கோவம் வரும், கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, பார்த்து வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டு அதை கிளீன் பண்றதுக்காக ஒரு ரூமுக்கு போயிடுவான். அப்ப பார்த்தா அந்த பையன் இந்த ரூம் கதவை சாத்திட்டு அவளோட பக்கத்துல நெருக்கமா வரா. இப்ப எதுக்கு லாக் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் கேக்குறா. அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும், உன்னை என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அவளை கண்ட இடத்துல தொட்டுட்டு இருக்கான். அவளுக்கு ரொம்ப கோவம் வருது, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா வந்து ரொமான்டிக்கா ஃபிளர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட அக்காக்காரியும் சிரிச்சுக்கிட்டு அவன்கிட்ட ரொமான்டிக்கா பேசுறா. அப்புறம் தான் தெரிய வருது இவங்க ரெண்டு பேருமே வந்து லவ்வர்ஸ் போல. அப்பதான் அவ சொல்லுவா, இந்த பாருடா உன்னோட அண்ணா இருக்கார்ல ஆர்யா, அவர்கிட்ட வந்து எப்படியாவது பேசி என்னோட தங்கச்சி பூர்விக்கு வந்து செக்யூரிட்டி வேலையை வாங்கி கொடு ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவ்வளவுதானே மேட்ரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஃப்ரீயா விடு அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து நம்மளோட அனந்தாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஆர்யாவை வந்து அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்த்து சைட் அடிச்சிட்டு இருப்பா. அவனும் அவளோட பக்கத்துல அப்படியே நெருங்கி வருவான். இவளை பார்த்துட்டு கண்டுக்காத மாதிரி போயிடுவான். இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ஆர்யா வந்து ஆபீஸ் ரூமுக்கு போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அப்ப தம்பிக்காரன் வந்துட்டு, இந்த பாரு அண்ணா உனக்கு செக்யூரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தல்ல, ஒரு நல்ல பொண்ணை பார்த்துருக்கேன், அந்த பொண்ணு வந்து உனக்கு சூப்பரா செக்யூரிட்டி வேலை பண்ணுவா, ப்ளீஸ் நான் அந்த பொண்ணை நீ ஜாப்ல சேர்த்துக்குவீங்க ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கான். என்னடா உன்னை வந்து நான் எந்த இடத்துல வச்சிருக்கேன், நீ எந்த பொண்ணை கூட்டு வந்து வேலை கொடுத்தாலும் நான் வந்து ஒத்துப்பேன், பிரச்சனையே இல்லை, அந்த பொண்ணையே செக்யூரிட்டியா மாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடும். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னோட காதலிக்கும் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவான். உடனே அக்கா காரிக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கும். தன்னோட தங்கச்சிட்ட வந்து இந்த பாருடி உனக்கு வேலை கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவளுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடும். என்னக்கா சொல்ற, உண்மையாவா, இந்த ஆபீஸ்ல நான் வேலை பார்க்க போறேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அந்த சந்தோஷத்தோடயே ரெண்டு பேரும் கார்ல வந்து வேகமா வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்ப பெரிய பலத்தை காத்து வேற அடிச்சிட்டு இருக்கோமா, அதுக்கு நடுவுல 4 ரவுடி பசங்க இவளை ஃபாலோ பண்ணிட்டு கத்திக்கிட்டு வரானுங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட அக்கா காரிக்கு செம்மையா கோவம் வந்துடுது. உடனே காரை நிறுத்திட்டு, ஏய் உங்களுக்கெல்லாம் என்னடா பிரச்சனை, திமிரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க உடனே அவனுங்க கோவப்பட்டு அக்கா காரியை பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க. அவளை காப்பாத்த போற பிரம்மளோட அனந்தாவையும் பிடிச்சி வந்து தள்ளி விடுறானுங்க. அப்போ அவளோட சோடா புட்டி கண்ணாடி கீழேயும் விழுந்துடுறோம். அது காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பா. நம்மளோட அக்கா காரி எவ்வளவோ போராடி பாப்பா. கடைசியில அவளை வந்து பிடிச்சி தள்ளின உடனே ஒரு கல்லுல வந்து அவள் தலை அடிபட்டுரும். அப்படியே மயக்கமாயிடுவா. அப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டு அவளை கொலை பண்ண பாப்பானுங்க. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த ரெண்டு நாகினிகளும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்தணுங்கிறதுக்காக நிறைய பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இளமையான நாகினி என்ன பண்றா, அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்காக வந்துடுறா. ஒரு பாம்பா மாறி அவங்க எல்லாரையும் அடிச்சு வெளுத்து வாங்கிடுறா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்மளோட அனந்தாவும் வந்து எந்திரிச்சு பாப்பா. அவளோட கண்ணாடியை ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட பக்கத்துல வந்து நிக்கிறா. அவ வந்து மயக்கமான நிலைமையில கிடக்குறா. தண்ணி எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கார்ல தேடி பார்த்தா வெறும் பாட்டில் தான் இருக்கு. அப்ப பார்த்தா பக்கத்துல வந்து மணி அடிக்கிற ஓசை கேக்குது. அங்கதான் வந்து அந்த நாகினிகள் இருக்கக்கூடிய கோயிலும் இருக்கு. சரி அங்க போனா தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த கோயிலை நோக்கி போறா. இதெல்லாம் பாக்குற அந்த ரெண்டு நாகினிகளும் நம்மளோட அனந்த நாகினி நம்ம கோயிலுக்கு வரப்போறா, இந்த கோயிலே அழகா ஜொலிக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இவளும் நடந்து ஒரு படியில அப்படியே காலடி எடுத்து வைக்கிறா. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, டக்குன்னு மயக்க போட்டு அந்த இடத்துலயே கீழே விழுந்துடுறா. அப்ப வந்து நல்லா வந்து மழை பெய்யுது. அப்போ ஒரு பெரிய பாம்பு வந்து அவ மழையில நனையக்கூடாதுங்கிறதுக்காக படையெடுத்துட்டு இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவளும் எந்திரிச்சிடுறா. அந்த பாம்பு வந்து காட்டு உள்ளாக்க போயிடுது. அதுக்கப்புறம் அந்த கோயிலே இவளை உள்ளாக்க இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அதனால நம்மளோட அனந்த நாகினியும் ஒவ்வொரு படியா காலடி எடுத்து வச்சு அவளும் அந்த கோயில் உள்ளாக்க போறா. அவ வந்து அந்த கோயில் உள்ளாக்க போக போக அந்த கோயிலே அழகா வெளிச்சத்தால நிரம்பி அப்படியே வந்து ஜொலி ஜொலிக்குது. இதெல்லாம் பாக்குற அந்த ரெண்டு நாகினிகளுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இனிமே இந்த கோயில் அப்படியே நம்ம அனந்த நாகினியால அப்படியே ஜொலிக்க போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க முழு நாகினியாவே மாற போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட அனந்த நாகினியும் அந்த மேல உச்சியில இருக்கிற அந்த கோயிலுக்கும் வந்து ஒரு அடி வைக்கிறதுக்கு போறா. அப்ப கரெக்டா ஒரு கை வந்து பிடிச்சி தடுக்குது. யாருன்னு பார்த்தா அது வந்து அக்கா காரி தான். ஏ என்னடி ஆச்சு, உனக்கு எதுவும் ஆகலையில, அந்த ரவுடி பசங்க உன்னை ஏதாச்சும் பண்ணிட்டானுங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லக்கா நான் நல்லா தான் இருக்கேன், நான் வந்து உனக்காக தண்ணி எடுக்க தான் இங்க வந்தேன், இந்த கோயிலை பார்த்த உடனே ஒரு மாதிரி ஃபீல் ஆனிச்சு, இந்த கோயில் என்னை கூப்பிடுற மாதிரியே இருந்தது, அதனால தான் இது வரைக்கும் எப்படி வந்தேனே எனக்கு தெரிலக்கா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி வா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுவா. உடனே இந்த ரெண்டு நாகினிகளும் பேசுவாங்க, ஐயோ இப்ப என்ன பண்றது, அவங்க கோயிலுக்குள்ள வரத்துக்குள்ள இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. இன்னும் அப்பதான் அந்த வயசான நாகினி சொல்றாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்மளோட கோயிலுக்கு நம்மளோட அனந்தநாகினி காலடி எடுத்து வச்சதுனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட நாகினி உருவத்துக்கு மாற ஆரம்பிப்பாங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும், வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க அனந்தநாகினி வந்து கீழே இறங்கி போயிடுறா. அப்ப அந்த கோயில்ல உள்ள வெளிச்சம் எல்லாமே குறைஞ்சு மறுபடியும் பாலடைஞ்ச மாதிரி ஆயிடுது. அப்பதான் அக்காக்காரையும் தங்கச்சிக்காரையும் பேசிட்டு இருக்காங்க. ஆமா, அந்த ரெண்டு ரவுடி பசங்க எல்லாம் வந்தானுங்களே, அவங்க எல்லாம் எங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க, தெரியல எல்லாம் ஓடி போயிருப்பானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி வா நம்ம போலாம், இந்த விஷயத்த வந்து நீ வீட்டுல யார்ட்டையுமே சொல்லாத, அம்மா அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் கூப்பிட்டு போறா. அப்பதான் வந்து காட்டுறாங்க, அந்த 4 ரவுடி பசங்களும் மரத்துல வந்து அப்படியே தொங்கிட்டு இருக்கானுங்க. அதுல 3 பேர் செத்து போயிடறானுங்க. ஒத்தவன் மட்டும் தான் உயிரோட இருக்கான். அவன் வந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டு ஒரு கார் முன்னாடி வந்து நின்று ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அதுல இருந்து ஒரு பொண்ணு வந்து இறங்குறா. அவ வந்து இவளோட ஃப்ரெண்டு தான் போல, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறா. உடனே அந்த பையன் வந்து என்னை வந்து அந்த நாகினி கொல்ல வரா, என்னை கொல்ல வரா, என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி பைத்தியக்காரன் மாதிரி கத்திட்டு இருக்கான். அப்பதான் தெரியுது, என்ன நாகினியா, நாகினின்னு ஒருத்தவ இந்த உலகத்துல இருக்காளா என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு வழியா அனந்தாவும் அக்காக்காரியும் வீட்டுக்கும் போயிடறாளுங்க. இவ்வளவு லேட்டா வராளுங்க, இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரனும் ஏத்தி விடுறான். அப்பதான் அம்மாக்காரங்க கேட்கறாங்க, ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லம்மா பார்ட்டிக்கு போனோம்ல அதான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு போகும்போது பூர்வி கையில அடிபட்டிருக்கத அம்மாக்காரங்க பாத்துறாங்க. என்னாச்சு பூர்விக்கு, அவ கையில எப்படி அடிபட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அவளும் உண்மையை சொல்றதுக்கு வரா. உடனே அக்காக்காரி வந்து தடுக்கிறா. இல்லம்மா இவளுக்கு வேலை கிடைச்சிருச்சு என்னோட ஆபீஸ்ல, இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவ சந்தோஷத்துல மயக்க போட்டு விழுந்துட்டால, அப்பதான் அவ கையில அடிபட்டுருச்சு, வேற ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லி சமாளிக்க அம்மாக்கும் அப்பாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னம்மா சொல்ற, பூர்விக்கு வேலை கிடைச்சிருச்சா, இது ரொம்ப சந்தோஷமான விஷயமாச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க.
इसके जॉब लग गई है ना?
தம்பிக்காரன் என்னன்னா, என்ன இந்த மூஞ்சிக்கு வேலை கிடைச்சிருச்சா, இதெல்லாம் நிரந்தரம் இல்ல, நீங்க வேணா பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல இவளை வேலையை விட்டே தூக்கிடுவானுங்க அப்படிங்கிற மாதிரி திமுறா பேசிட்டு இருக்கான். இங்க அப்படியே நம்மளோட ஆர்யா வீட்டுல தான் காட்டுறாங்க. அவனோட தம்பிக்கு வந்து கல்யாணம் வந்து பேசி முடிவு பண்ணியிருப்பாங்க. அப்ப ஆர்யாவோட அப்பாவை காட்டுறாங்க. அவன் வேற யாரும் இல்ல, 24 வருஷத்துக்கு முன்னாடி தீவிரவாதியா சுத்திட்டு இருந்தால அதே ஆளுதான். ஒரு குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் கொலை பண்ணிட்டு அந்த ப்ரொஃபஸரையும் கொலை பண்ண அந்த தீவிரவாத கும்பல்ல சேர்ந்த 2 பேரும் தான் இப்போ வந்து அவங்க பொண்ணுக்கும் பையனுக்கும் மாத்தி கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. இந்த உண்மை எதையுமே தெரியாம தான் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பண்டிதரை கூப்பிட்டு நாலு வந்து குறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்ப அவரு சொல்றாரு, இப்போதைக்கு நல்ல நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஆர்யா வந்து முறைச்சிக்கிட்டு மிரட்டுறான். ஏன் நல்ல நேரம் இல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மிரட்டினோடனே அவனும் நல்ல நேரம் இருக்கு, ஒரு வாரத்துல கல்யாணம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு ஓடிடுறான். உடனே இந்த பண்டிதருக்கு செமையா கோவம் வருது. என்னையே மிரட்டுறானுங்கள, இவனுங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டானுங்க, இந்த கல்யாணம் நடக்கும்போது அவங்க வந்து சந்தோஷமா இருக்க போறது இல்லை, இந்த வீட்டுல வந்து ஒரு ரெட்டை வெள்ளமே ஓட போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு அந்த பண்டிதரும் அங்க இருந்து போறான். அப்ப வந்து ஆரியாட்ட வந்து அவளோட தங்கச்சிக்காரி பேசிட்டு இருக்கா. அவ வேற யாரும் இல்ல, அந்த ரவுடி பசங்கள ஒருத்தவன் தப்பிச்சிருப்பான்ல, சோ அவனோட ஃப்ரெண்டு தான் இவ போல. அண்ணா என்னோட ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவனை நாகினி வந்து கொலை பண்ண பார்த்தாலாமே, அதை வந்து ஃபிளாஷ் நியூஸ்ல போடுங்க, அப்படி போட்டா எல்லாருக்கும் வந்து அவேர்னஸா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, உடனே இதை கேட்டா அப்பாக்காரருக்கும் பயங்கரமா ஷாக் ஆகுது. இதெல்லாம் திருட்டுத்தனமா ஒளிஞ்சு இருந்து கேட்டுட்டு இருக்கா, என்ன நாகினியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ப்ரொஃபசர் வந்து அந்த நாகினி தான் உங்க எல்லாரையும் அழிக்க போறா அப்படின்னு சொல்லியிருப்பாருல்ல, அதெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வருது. உடனே ஆர்யா சொல்றான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, இதெல்லாம் கட்டுக்கதை, இந்த காலத்துல நாகினின்னா ஒண்ணுமே கிடையாது, புரியுதா, இதெல்லாம் என்னோட நியூஸ் சேனல்ல போட முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுறான். இதை பத்தி அவனோட நண்பன் கூட இவன் வந்து பேசிட்டு இருக்கான். எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. அன்னைக்கு அந்த ப்ரொஃபசர் சொன்னா அந்த நாகினி வந்து வரப்போறா, உங்களை எல்லாம் அழிக்க போறான்னு. ஸோ நம்ம இவ்வளவு நாளா வந்து வேற நாட்டில இருந்து தானே இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், யாருக்கும் தெரியாம நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த நாகினி எப்படியும் வருவான்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவளை கொலை பண்றதுக்கு நான் வந்து ஒரு டிராகனை வளர்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த டிராகனை வந்து காட்டுறாங்க. அது பார்க்கவே நெருப்பால அப்படியே பயங்கரமா இருக்கு. அதை வந்து தீனி போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க நாகினிய கொல்லணுங்கிறதுக்காக. இங்க நம்மளோட அனந்தாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கா. அன்னைக்கு வந்து எல்லா பாம்புகளும் அதோட சட்டையை உரிக்கிற நாள் போல அவளோட மேல அந்த நிலவொளி முழுசா படுது. உடனே அவளுக்கு உடம்பு முழுக்க எது ஏதோ பண்ண ஆரம்பிக்குது. அவ முழுசா நாகினி உருவத்துக்கு மாற ஆரம்பிக்கிறா. அவளை வந்து அப்படியே தூக்கி போட்டு மேல வந்து தூக்குது. அவ வலியில துடிக்கிறா. அவளை போட்டு புரட்டி எடுக்குது. அவளுக்கு வலி தாங்க முடியல. உடம்பெல்லாம் பயங்கரமா எரியுது. ரொம்ப துடிச்சு போயிட்டு இருக்கா. அப்ப பக்கத்துல வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் கட்டி எல்லாத்தையும் மேலே போட்டு தேய்ச்சிட்டு இருக்கா, வலி தாங்க முடியாம. அப்பதான் வந்து கரெக்டா அக்கா காரி வந்துடுறா. என்னடி ஆச்சு, உன் கையெல்லாம் இப்படி காயமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மருந்து போட்டுட்டு இருக்கா. அப்பதான் வந்து அவ சொல்றா, அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் உண்மையாவே மனுஷி இல்லை போல, அதனாலதான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. ஏண்டி இப்படிலாம் பேசுற, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இது ஏதாவது அலர்ஜியா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அக்கா காரியும் மருந்து போட்டுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே அப்பாவும் அம்மாவும் பார்த்துட்டு இருப்பாங்க. அனந்த நாகினியா மாற போறா போல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்துல பார்த்துட்டு இருக்காங்க. அதோட அடுத்த நாள் ஆயிடுது. அக்காக்காரியும் நீ வந்து உடம்பு சரியில்லைல்ல, அதனால நீ தூங்கு, நான் போறேன் ஆஃபீஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இல்லக்கா ஃபர்ஸ்ட் நாளே நான் லீவ் போட்டா நல்லா இருக்காது, நான் வந்துடுறேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறா. ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. ஒரு வழியா வந்து ஆஃபீஸ்க்கும் வந்துடுறாங்க. அங்க போனா ஆர்யா வந்து என்ன பண்றான், அவன் வந்து இவளோட செக்யூரிட்டி தானே, ஸோ அவள்கிட்ட வந்து இன்னைக்கு என்னெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கட கட கடன்னு சொல்லிட்டே இருக்கான். இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. எழுதுறா எழுதுறா எழுதிட்டே இருக்கா. ஆனா அவன் சொன்னதெல்லாம் அவளால வந்து எழுதவே முடியல. உடனே அவன் சொல்லிட்டு போயிடுறான். இவளுக்கு வருத்தமா இருக்கு, ஐயோ இவன் கூட நம்ம எப்படி குப்பை கொட்ட போறேன்னு தெரியலையே, இவன் என்ன இவ்வளோ ஸ்பீடா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனையா பார்த்துட்டு இருக்கா.
அதை விட இங்க அந்த டிராகனை தான் காட்டுறாங்க.
इसे फिर से पैदा किया।
அந்த டிராகன் வந்து முழு வெறியில இருக்கு, அந்த நாகினியை வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
इस ड्रैगन हमारे
இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வில்லக்கார அப்பக்காரனும் சிரிச்சிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் அந்த நாகினியை நம்ம வச்சு செய்ய போறோம், வேட்டையாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க அப்படியே நம்மளோட அப்பாவியான அனந்தாவை காட்டுறாங்க. அவ ரொம்ப அப்பாவியா அந்த ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. ஒண்ணுமே தெரியாம, தான் ஒரு நாகினி அப்படிங்கிற ஒரு உண்மையை கூட தெரியாம. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே சண்டே தான் பார்க்கணும். ஸோ இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.